ஏம்பா வியாபாரிக்கிட்டலாம் மாடு வேண்டாம், எதனா விவசாயிக்கிட்ட மாடு இருந்தால் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நேரடியாக விவசாயிடமிருந்து மாடு விற்பனைக்காக இருக்குது. அவங்களே வாங்கி கண்ணிலேருந்து வளர்த்தி ரெண்டு ஈத்துக்கு மாட்டை வந்து கறந்துட்டு இப்போ மூணாம் ஈத்துக்கு செனையில் மாட்டை சேல்ஸ் பண்ணுறாங்க. சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை நாம் இந்த வீடியோ முழுக்க பார்க்கலாம். நம்ம S P T farm YouTube channel நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மாட்டுக்கான கறவை என்ன, மாட்டுக்கான சினைத்தன்மை என்ன, மாடு விலையில் எங்கே என்ன இருக்குது, எங்கே இருக்குது, இது எல்லாமும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா இது ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டு ஈத்துக்கு வீட்லேயே கறந்த மாடு, நல்ல கறவை வந்த மாடுங்க. இப்போ வீட்டிலேருந்து மாட்டை நேரடியாக யாருன்னா விவசாயிகளுக்கே மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டின் உரிமையாளர் மாட்டை வந்து சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இந்த மாதிரி நீங்களும் விவசாயியாக இருக்கீங்க, வியாபாரியை தவிர்த்து நீங்களும் விவசாயியாக இருக்கீங்கன்னா உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ இருக்குது அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் பதிவேற்றம் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் சேனல் நம்பர் இருக்குது, வீடியோவில் தெரியக்கூடியது மாட்டின் உரிமையாளர் நம்பருங்க. இந்த மாடு ஒரு மூன்றாம் நீத்து மாடு, பல் சேர்ந்த மாடு. மாட்டுக்கான கறவை அப்படின்னு நான் பார்த்தோம்னா கடைசி ரெண்டு ஈத்துக்காக பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறந்தோம். நல்ல தீவனம் வைப்போம், பதினெட்டு லிட்டர் வரைக்கும் நாங்கள் கறவை எடுத்தோம். இந்த மாட்டுக்கிட்ட நான் ஒரு பதினாறு லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ஏழு மாத சினை முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் பக்குவம் பண்ணீங்க அப்படின்னா, நல்ல தீவன முறை கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு இருபது லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம். ஆனால் நான் வியாபாரி மாதிரி சொல்லலை, ஒரு விவசாயியாக ஒரு பதினாறு லிட்டர் கறவை நான் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மாட்டுக்கான குணத்தையும் நீங்கள் பார்க்கலாம். பெண்கள் வளர்ப்பு முறையில் இருந்த மாடு தாங்க. சும்மா தரமான குணத்தில் இருக்கக்கூடிய மாடு. யார் வேணா கறக்க பிடிக்க மேய்க்க எல்லாத்துக்குமே சிறந்த மாடாக இருக்கும். அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஒரு அற்புதமான எச்எஃப் கருப்பு சட்டை மாடுங்க. குணத்தில் சிறந்த மாடு, குவாலிட்டிக்கு அட்டகாசமான மாடாக விற்பனைக்காக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்போது அரியலூர் மாவட்டம் அடுத்த பெரிய திருக்கோணம் அப்படின்ற கிராமத்திலிருந்து இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. வீடியோவில் மாட்டுக்கார் நம்பரை கொடுத்துருக்கேன், அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். மாட்டுக்கான விற்பனை விலையை ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்கா அப்படின்றத கேட்டு, இல்லைன்னா உங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. நன்றி.